Lakshmi farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 6 பல்ல நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய இரண்டாம் மித்து மாடு கிடாரி கன்றுடன் வந்து பார்த்தோம்னா, அதாவது பெண் கன்றுடன் மாடு வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு வந்து கன்று போட்டு வந்து பார்த்தோம்னா நாலே நாள் தான் வந்து பார்த்தோம்னா ஆகிறதா சொல்லி விற்பனையில் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்ற பட்சத்தில் தலையத்திலேயே வந்து பார்த்துக்கிட்டோம்னா ஒரு 13 லிட்டர் கறவை கொடுத்ததாகவும், இந்த இரண்டாம் ஈத்துக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதே 13 லிட்டரோ இல்லை இன்னொரு லிட்டர் சேர்த்தோ 14 லிட்டரோ வந்து பார்த்தோம்னா எடுக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையில் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்லா அடைச்ச மடியில் வந்து பார்த்தோம்னா மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. சில மாடுலாம் மடி ரொம்ப பெருசாக இருக்கும், கறவை வந்து பார்த்தோம்னா கம்மியாக வரும். இந்த மாடு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கன்று போட்டு 4 நாளில் தற்போதைக்கு வந்து பார்த்தோம்னா 10 லிட்டர் கறவை கொடுத்துட்டு இருக்கிறதா சொல்லி விற்பனையில் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. எதுவும் வந்து தண்ணி தீவனம் வந்து பார்த்தோம்னா இன்னும் அதிகமாக வந்து பார்த்தோம்னா கொடுக்கல மாட்டுக்கு. வெறும் தீவனமும் தவிடு வந்து பார்த்தோம்னா ஒரு அரை கிலோ அது மட்டும்தான் வந்து பார்த்தோம்னா போட்டுட்ருக்காங்க. பச்சை தீனியும் வந்து பார்த்தோம்னா அதிகமாக கிடையாது அவங்கக்கிட்ட அப்படின்னு தான் வந்து பார்த்தோம்னா விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. சேலம் மாவட்டம் ஆத்தூரை அடுத்த கடம்பூர்லேருந்து நமக்கு ரெகுலராக மாடு வந்து